காஷ்மீர்ல பயங்கரவாதிகள் எல்லாரும் சேர்ந்து நடந்த அந்த ஒரு தாக்குதல்ல பொதுமக்கள் எந்த அளவு பாதிக்கப்பட்டிருக்காங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இது ரொம்ப மனசு வலிக்குது அப்படின்ற மாதிரி பல விமர்சனங்களை நம்ம seeman அவர்கள் முன் வச்சிருக்காரு. எல்லா அரசியல் கட்சிகள்ல இருந்தும் பல பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இவர் இன்னும் கொஞ்சம் டெப்தா வந்து எல்லா விஷயங்களையும் நோட்டீஸ் பண்ணி பாஜகவை ரொம்பவே விமர்சனமும் கொடுத்திருக்காரு. அவர் என்ன பேசியிருக்காரு, என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கறத பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். காஷ்மீர்ல இருக்கிற pahalgam அப்படிங்கிற இந்த ஒரு ஏரியா டூரிஸ்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபேமஸா எல்லாரும் அங்கதான் போவாங்க, விசிட் பண்ணவங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடம் அப்படின்னுமே சொல்றாங்க. சோ அங்க ஒரு ரிசார்ட்ல இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த மலை, அந்த வியூஸ், அது எல்லாத்தையுமே பார்த்துட்டு ரிசார்ட்ல சூப்பரா ஒரு ரிலாக்ஸேஷனான ஒரு பிளேஸாவும் இருக்கும் அப்படிங்கிறதுனால அதை mostly majority of the persons and peoples இதை சூஸ் பண்ணி எல்லாரும் போறாங்க. இந்த வகையில ஒரு 4 பேர் பயங்கரவாதிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா ஆர்மியோட யூனிஃபார்ம் அவங்க போட்டுக்கிட்டு துப்பாக்கியோட வராங்க. பாக்குறவங்களுக்கு எப்படி தெரியும், அதுவும் பொதுமக்களா இருக்கிறாங்க, அங்க போயிருக்காங்க, சில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அடிக்கிற வெயிலுக்கு அவங்க ஹாப்பியா போயிருக்கிற அந்த மொமெண்ட்ல பரவாயில்லப்பா ஆர்மி பர்சன்ஸ் இங்கெல்லாம் இருக்காங்க, நம்மளுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அசால்ட்டா நினைச்சுக்கிட்டு ரொம்ப ஹாப்பியா இருந்திருப்பாங்க. பட் ஒரு ஒரு நபர்களா கூப்பிட்டு நீ எந்த மதத்தை சார்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க நடத்தின ஒரு பெரிய தாக்குதல் இப்போ கிட்டத்தட்ட 28 நபர்கள் அளவுக்கு உயிரிழந்திருக்காங்க. சோ நீ என்ன மதம், ஹிந்துவா இல்ல குரான்ல இருந்து ஒரு 2 வரி எனக்கு சொல்றியா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டு கேட்டு ஹிந்து இல்ல முஸ்லீம் அப்படின்னா விட்டுடுறது, இல்ல ஹிந்துக்கள் அப்படிங்கும் போது எல்லாரையும் அதுவும் ரொம்ப ரொம்ப மோசமா கால் சட்டைகளை கெல்ட்ட சொல்லி அதை பார்த்துட்டு நீங்க வந்து முஸ்லீம் இல்லையா, ஹிந்துவா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி ரொம்ப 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 கேவலமான ஜென்மமா அவங்க ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே கேட்டுட்டு சீமானுக்கும் எப்படி இருக்கும், அவர் தமிழினம் அப்படின்னு சொன்னாவே கொதிச்சு பயங்கரமா எழுவாரு. அந்த வகையில பொதுமக்கள் எதுவுமே தெரியாது, ஒரு அப்பாவியான பொதுமக்கள்லாம் வந்துட்டு காயமடைஞ்சிருக்காங்கிறத தாண்டி இறந்தே போயிருக்காங்கன்றது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம், எல்லாருக்குமே வலிக்கும். அது அவரும் வந்து ஒரு அரசியல் பிரமுகரா இருந்து கன்ஃபார்மா அவர் இன்னும் எந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாருங்கிறது நம்மளுக்கு தெரியும். சோ அவர் சொல்ற முதல் விஷயம் என்ன அப்படின்னா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி பொதுமக்களுக்கு இந்த மாதிரியான நிகழ்வு, இந்த மாதிரி ஒரு கொடூரம் நடந்திருக்கவே கூடாது, இது நடந்தது எல்லாருக்கும் ஒரு பெரிய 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 மன வருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. பயங்கரவாதிகளுடைய கோழத்தனம் அப்படின்னு சொல்றாரு. ஏன் அப்படின்னா ராணுவ வீரர்கள் ஒரு ஆயிரக்கணக்கான பேருக்கு மேல அங்க வந்து நின்றுட்டு இருக்காங்க, அந்த லைன்ல எங்களுக்காக நிக்கிறாங்க. அவங்க எல்லாரையும் தாண்டி நீ அங்க வந்து போர் பண்றதுக்கு உனக்கு முடியல, நீ என்ன பண்ணிருக்க, ஒரு யூனிஃபார்மை மாட்டிக்கிட்டு வந்து ஒரு கோழை மாதிரி வந்து உள்ள வந்திருக்க தீவிரவாதிகள் பயங்கரவாதிகள்லாம் இது எந்த அளவுக்கு கேவலமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேல ஒரு விமர்சனம். அண்ட் பாஜக அரசின் மேலேயும் ஒன்றிய அரசு இது வந்து எந்த அளவு கேர்லெஸ்ஸா விட்டுருக்காங்க, பாதுகாப்புத்துறை என்ன பண்ணிருக்கிறீங்க, உளவுத்துறை என்ன பண்ணுது அப்படிங்கிற மாதிரி பல கேள்விகளுமே கேட்டிருக்காரு. ஒன்றிய அரசு ரொம்ப கான்சென்ட்ரேஷனோட மக்களுடைய பாதுகாப்பு மேல முழுக்க முழுக்க நீங்க வச்சுட்டு இருந்திருக்கணும். இவ்வளவு பேர் வந்துட்டு போற இடத்துல, இவ்வளோ ஆர்மி பர்சன் சோல்ஜர்ஸ் எல்லாம் இருக்கிற இந்த ஒரு இடத்துல ஒரு தெரியாத ஒரு நபர், ஒரு சந்தேகத்திற்குரிய ஒரு நபர்கள்லாம் வராங்க அப்படிங்கும் போது அதை கேமராஸ் மூலியமா நீங்க எதுவுமே கவனிக்கலையா? அப்ப உளவுத்துறை என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த இதுல இருக்கிற பர்சன்ஸ் எல்லாம் வந்துட்டு என்ன பண்றீங்க, உண்மையா இருக்கீங்களா இல்லையான்னு எங்களுக்கு பயமா இருக்கு ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற மாதிரி seeman அவர்கள் விமர்சனம் கொடுத்திருக்காரு. அதை தாண்டி நீங்க வந்து இப்போ இருக்கிற சூழல்ல அங்க காஷ்மீருக்கு வந்துட்டு ஒரு அமைதி நிலவணும் அண்ட் மக்களுக்கு இப்ப இருக்கிற எல்லா பயமும் தீரணும். மக்கள் பாதுகாப்பு, நாட்டு பாதுகாப்பு, இயல்பான ஒரு நிலைக்கு திரும்புறது அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமா உங்களுடைய கடமைகள் பல விஷயங்கள் இருக்கு. ஸோ காஷ்மீர் அரசும் அதே மாதிரி நம்ம இந்திய அரசு தான் டோட்டலா இந்திய அரசு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்களுடைய எல்லாமே பேக் டு ஃபார்ம் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. அண்ட் இப்ப இறந்து போனாங்க இல்லையா, அந்த குடும்பத்துக்காக என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்ல வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன் அண்ட் கலந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் அவர் பதிவிட்டு இருந்தாரு. யோசிச்சு பார்த்தா கரெக்டா தானே இருக்கு எல்லாமே. ஸோ இவங்களுடைய கேர்லெஸ்னஸும் கொஞ்சம் அங்க போயிருக்கு. ஸோ அவங்க வருவாங்கன்றதும் எதிர்பார்க்கல. இந்த மாதிரி பல விஷயங்கள். ஆனா பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் சீரியஸ்லி ரொம்ப ரொம்ப பாவம். அதுவும் ஆண்களை மட்டும் குறி வச்சிருக்கிறது வந்து ரொம்ப மோசமான ஒரு செயல்ல தான் சொல்லணும். அண்ட் இதெல்லாம் வந்து எந்த பேஸ்ல இருந்து உருவாச்சு அப்படின்னு பார்க்கும்போது பாகிஸ்தானுடைய பார்வை இல்லாம இது நடந்திருக்காது அப்படிங்கிறது உளவுத்துறையுமே சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில் பாகிஸ்தான் தீவிரவாதியான ஹபீஸ் சையத் அப்படிங்கிற இந்த ஒரு நபர் வந்துட்டு லஸ்கர் இ தொய்பா அப்படின்ற ஒரு அமைப்பை வச்சு நடத்திட்டு இருக்காரு. இந்த அமைப்பின் துணை அமைப்பான த ரெசிடென்ஸ் ஃப்ரண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இது மூலமா தான் நடந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கணிப்பு இருக்கிற பட்சத்துல இதை பொறுப்பை நாங்க ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பொறுப்பு ஏத்திருக்காங்க. ஸோ இது சம்பந்தப்பட்ட இன்னுமே என்கொயரிஸ் எல்லாமே வந்துட்டு அவங்க பேசிஸ் தான் நடந்துட்டு இருக்கும், அவங்க கிட்ட தான் போகும். ஸோ இந்த விஷயம் வந்து அவ்வளோ அவ்வளோ அளவுக்கு எல்லாருக்கும் ஒரு பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணிருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ seeman அவர்கள் சொல்லியிருக்கிற அந்த கருத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நிகழ்கால நிகழ்வுகள் எல்லாத்தையும் உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங். பாய்.